அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பர்வதமலைக்கு போகலான்னு பிளான் போட்டு டக்குன்னு பஸ்ஸில் ஏறி திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்க்க சிவனை பார்க்கலான்னு வந்தாச்சுங்க. நம்ம சிவனை பார்க்கணும் போனாலே நம்மளுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். இங்கே பாருங்க, அழகாக குரங்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. அதை வீடியோ எடுக்கலாம் பார்த்தா அது தண்ணியை கீழே போட்டு ஓடி போயிருச்சு, ஓடு ஓடுன்னு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் மேலே ஏறி இருக்குது. ஆனால் இவ்வளோ கஷ்டம் ஏறி நம்ம சிவனை பார்த்தாலே எதுவுமே தெரிலங்க. அந்த ஒட்டி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி சொல்லி அப்படியே ஏறி ஏறி போனோம். ஆனால் இயற்கை வந்து செம்மையாக இருக்குங்க. இங்கேருந்து ஏறி ஏறி இங்கே பாருங்க, ரொம்ப கஷ்டம்தான். இவ்வளோ பெரிய மலை, பாதி மலை நம்ம தாண்டியாச்சு. ஆனால் மீதி மலை இனிமேல் தான் இருக்குது. இனிமேல் தான் இந்த இது மேலே உச்சி மலை கடப்பாரம் கம்பின்னு சொல்கிறாங்க. அதை பிடிச்சி தான் மேலே ஏறணும். ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஒரு வழியாக மேலே வந்து சிவனை பார்த்தாலே போதுங்க. பார்த்தாலே கோடி புண்ணியந்தாங்க. யார் யாருக்கோ சிவனை பிடிக்கவோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓம் நமச்சிவாயன்னு.